நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். 4ஆம் நம்பர் அதே மாதிரி 8ஆம் நம்பர். இன்றைக்கி அடிக்கப்பட்ட மொத்த ரிசல்ட்டுமே 448. சரிங்களா? செம்மையாக கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெனிஃபிட்டாக கிடச்சிது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து காருண்யாவோட ரிசல்ட்டு. காருண்யா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரமே நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 145. சரிங்க, 145 தான் ஆடினாங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு ட்ரையல் நம்பரே பொறுத்த வரைக்கும் 777ன்னு ஆடிட்டாங்க. அப்போ வந்து நமக்கு டபுள்ஸ் தான் இன்றைக்கி மேட்ச் ஆகிருக்கு. நமக்கு அடித்த நம்பரும் நமக்கு டபுள்ஸ் தான் வந்திருக்கு. அதே மாதிரி ட்ரையல் நம்பரையும் டபுள்ஸ் தான் இருக்குது. மேபி ஒரு வேளை நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கலாம். அதுவும் குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் ப்ளஸ் பெண்டிங் நம்பர் வைஸாகவே உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் நமக்கு நிறைய இருக்குது. ஒரு 15 ட்ராவ்லேயே நமக்கு ஏகப்பட்ட பெண்டிங் நம்பர் ஆயிருச்சு. ஏன்னா முதல்ல வந்து பெண்டிங் நம்பரே கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி போர்டிலே வரிசையாக பெண்டிங் நம்பர் நிறைய வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்ட்லேயும் நமக்கு பி போர்டை விட நமக்கு ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா சி போர்டில் நமக்கு வைக்கக்கூடிய நம்பர் எல்லாமே வந்து வச்ச நம்பரே வைக்கிறாங்க. இப்போ இந்த மாதம் வச்சுருக்காங்க பாருங்கள் நம்பரே, என்ன நம்பர் வச்சுருக்காங்க பாருங்கள், 7ஆம் நம்பர், அதே மாதிரி நான் 6ஆம் நம்பர், அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள் 9 1 2 5 5 5 5 4 1 8. இது வரைக்கும் எந்த நம்பருமே உருப்படியாக சி போர்டில் நமக்கு வைக்கவே இல்லை. நமக்கு இன்றைக்கி மட்டும்தான் 8ஆம் நம்பர் வச்சுருக்காங்க. மற்றபடி 8ஆம் நம்பர் இந்த மாதமே கிடைக்கல சி போர்டில். நமக்கு ஏற்கனவே வந்து 28 நாளைக்கு மேலே, 25 6 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்றைக்கி தான் வந்திருக்கு. அது மாதிரி சி போர்டை வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். நிறையா நம்பர் பெண்டிங் நம்பர் இருக்குது. இன்றைக்கி இந்த 28 சேர்க்காம, அதாவது 8ஆம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு இல்லையா, அதை சேர்க்காம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து நிறையா இருக்குது. சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுனா தான் நமக்கு அடுத்த நாள் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் நம்பர் கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு கணக்கில் ஒரு நம்பர் வருது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா அந்த நம்பர் எடுத்தால் தான் போச்சு. இல்லைன்னா என்ன ஆகும், நமக்கு பெண்டிங்கில் தான் போகும். அப்போ பெண்டிங்கில் போச்சுன்னா நம்ம எடுக்கக்கூடிய கணக்கில் வந்து ரொம்ப ரொம்ப தொய்வு விழுந்துகிட்டே இருக்கும். அப்போ அதிகமாக பெண்டிங் பாருங்கள், போன வாட்டிலாம் 0 நமக்கு அதிகமாக பெண்டிங் இல்லை பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த மாதம்லாம் பாருங்கள், 0 ஏ போர்டில் ஒரு 14 நாளாகவும் பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் ஒரு 20 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஜீரோலாம் டக்கு டக்குன்னு எடுத்து ஆடணும், 0 எடுத்து ஆடணும். இப்போ 5ஆம் நம்பர் போன வாட்டி எடுத்து ஆடின மாதிரி இந்த வாட்டி 5ஆம் நம்பர் ஓவராலாக நம்ம எடுத்துட்டாங்க. ஆனால் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 27 14 அப்படிங்கும்போது உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால தான் நம்ம சொல்லி இப்போ பாருங்கள், 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் போன மாதத்தில் நமக்கு என்ன ஆடுனாங்க தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு 8 7 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுனாங்க. போன மாதம் பூரா ஆடக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா இதுதான். திரும்ப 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 நமக்கு வந்து விழுந்துக்கிட்டே இருந்த நம்பர் என்ன இருந்துச்சு, 8 7 6 8 7 6. இதுதான் போன மாதம் அதிகமாக வந்துச்சு. அப்போ நமக்கு அதை பேஸாக வச்சு நமக்கு இந்த மாதம் அதில் ஒரு 50% கூட நமக்கு இந்த வாட்டி நமக்கு அந்த மாதிரி நம்பர்கள் எதுவுமே வந்து ஒரு கலெக்ஷனாக வைக்கவே இல்லை. எல்லாமே வந்து வித்தியாச வித்தியாசமான நம்பர் ஆடினாங்க. அதனால தான் இவ்வளோ பெண்டிங் நம்பர் நமக்கு ஸ்டாக்கில் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ 1ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு போர்டில் பெண்டிங் நம்பர் இருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வர மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாம் நம்பரே ஒன்றாம் நம்பரே வந்து நமக்கு பி போர்டில் வந்து 20 நாளாக பெண்டிங் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா அப்போ பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5, பி போர்டில் 20, சி போர்டில் 0. சரிங்க, இன்றைக்கி வந்து நேற்று வந்து இருந்துச்சு ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 27. ஏப்பா நமக்கு கிட்டத்தட்ட 27 இந்த மாதமே வரல. சி ஏ போர்டில் எங்கேயுமே இல்லை. போன மாதம் வந்தது, போன மாதம் பிப்ரவரியில் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதம் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 ரூபா போயிடுச்சு. அப்போ ஏற்கனவே ஒரு 10 நாள். அப்போ நமக்கு போன மாதம் பிப்ரவரியிலே வந்து நமக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நின்று போச்சு மூணாம் நம்பர். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 நாளாக பெண்டிங் பி போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு 14 நாள் இப்போ இந்த மாதத்துலேயே வந்துச்சு. இந்த மாதம் எப்படின்னா உங்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதி கடைசியில் வந்து ஒரு மூணாம் நம்பர் வச்சாங்க சி போர்டில். அதுக்கப்புறம் இல்லை. அதுக்கப்புறம் கேட்டால் 14, இதோட 15 நாள் ஆயிடுச்சு. அப்போ கேட்டால் தான் இருக்காது. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரெண்டு போர்டுமே அடிச்சிட்டாங்க. 7 2ங்கிற ரெண்டு போர்டுமே அடிச்சிட்டாங்க இன்றைக்கி. 7ஆம் நம்பரு 4 நம்பர் ரெண்டு போர்டுமே அடிச்சிட்டாங்க. நமக்கு அது பெண்டிங் நம்பர் இல்லை. அதே மாதிரி நமக்கு எடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் சொல்ல வேணாம், ஆல்ரெடி நமக்கு வச்சு நிறைய வாட்டி தேய் தேய்ன்னு தேய்ச்சாச்சு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 20, அதே மாதிரி பி போர்டில் 1, சி போர்டில் வந்து 11 நாளாக பெண்டிங். நமக்கு இதை தான் எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. ஏன்னா 4க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? அது நம்ம எப்போயுமே எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் தான். ஆறாம் நம்பரோட கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரணும்னா 6க்கு நேர் ஆப்போசிட் ஆல்டர்னேட் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நமக்கு என்ன ஒரு ஆறாம் நம்பர் தான் வரும். அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு நாளைக்கு இருக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர். அப்போ எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் இது அப்படின்னா அப்போ நாளைக்கு 4ஆம் நம்பரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம், 6ஆம் நம்பரை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த நம்ம முடிவுக்கு வந்துடலாம். இதுக்குள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் மெத்தடு தான் இப்போ 4ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. எதனால 4ஆம் நம்பருக்கு என்னங்க 6ஆம் நம்பருக்கு தான் 4ஆம் நம்பர்னு சொன்னீங்க, இப்போ 7ஆம் நம்பருக்கு 4 நம்பர் சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர் வந்து நமக்கு என்ன வருது? 9க்கு 7 தானே வருது. இப்போ இதோட பவர் 4, 4க்கு 7 வரக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்பு. அதான் 7 6ங்கிற நம்பர், 6 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் 6 7ங்கிற நம்பர். ஏன்னா ரெண்டு நம்பருமே நமக்கு ரெண்டுமே பி போர்டுலேயும் சரி, ஏ போர்டில் 20 24, பி சி போர்டில் 11 12. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரியான கேட்டகரி வைஸில் இருக்கிறதுனால நம்ம இது ரெண்டையும் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படி பார்த்தாலும் நமக்கு 8ஆம் நம்பர் நமக்கு எடுத்துட்டாங்க. இன்றைக்கி 8ஆம் நம்பர் 24 வந்து எடுத்துட்டாங்க. இனி அதே தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 நம்பர் பாருங்கள். 6ஆம் நம்பர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் 0. இந்த 3 நம்பர் ஒரே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். பாருங்கள் 20 சி ஏ போர்டில், பி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 11. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 24, சி போர்டில் அதே பாருங்கள் 12, 0 பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 14, சி போர்டில் 20. சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். ஒரே மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதை வச்சு தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி பேட்டர்ன் வரப்போ உங்களுக்கு நாளைக்கு இதுக்குள்ளே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பருக்குள்ளே உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதா, கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்து நீங்கள் எடுத்துக்க ஆடுறக்காக தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு இன்றைக்கி என்னங்க நம்பர் கொடுத்தாங்கன்னா 448. சரிங்களா? அந்த 448க்கு நமக்கு நாளைக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறேன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் இருக்கிற 4 நம்பருக்கு 6 நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி பி போர்டில் இருக்கிற 6ஆம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கும் 6 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் இல்லையா? நம்ம நேற்று கொடுத்தோம் அதே மெத்தடை தான் இன்றைக்கி நம்ம ஃபாலோ பண்ணுறோம், வேறு எதுவும் இல்லை. சரிங்க? அப்போ அதே மெத்தட்னா கண்டிப்பாக நமக்கு அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆயிடும். சரிங்களா? நம்ம கணக்கு என்ன சொல்லுதுன்னா இதே மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து இது karunya தான். மற்ற கம்பெனியாக இருந்தால் கூட நமக்கு ஏதோ ஒன்று சொல்லலாம். ஆனால் karunya பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, போன வாரம் அடைப்பட்ட நம்பரை அப்படியே கொஞ்சம் மேட்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஆடப்பட்ட நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், அதே மாதிரி நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுக்கு 6ஆம் நம்பர், பி போர்டுக்கு 6ஆம் நம்பர், சி போர்டுக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த 3 போர்டுக்கு அதாவது 4 8க்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா 6ஆம் நம்பர் தான் இல்லையா? அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருது, 4ஆம் நம்பர். 4 நம்பர் எப்படிங்க வருது அப்படின்னா திரும்ப 4 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது வரலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சி போர்டு 4ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். சி போர்டு 8க்கு 4, 4க்கு 4, 2 4 நம்பர் வந்துருக்குல்ல, 4க்கு 4 திரும்ப வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து டபுள்ஸ்க்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்த்துட்டோம். அப்போ ஏதாவது ஒரு பக்கத்தில் 4 நம்பர் வச்சு நமக்கு டபுள்ஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? நம்ம அதையும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். அப்போ நமக்கு 6 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கணக்கில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். 6 4 இது நமக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 7ஆம் நம்பர். 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன 4க்கு 7ங்கிறதும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ 4 நம்பருக்கு 7 நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது 4 நம்பருக்கு 7 நம்பர் வருதான்னு பாருங்கள். 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி இதை அடிச்சிட்டாங்க, ட்ரையல் நம்பரு 777ன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம அதை வச்சு பார்க்கும்போது மேபி நாளைக்கும் ஒரு 7 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதான் நம்ம கணக்கு வருது. அதே மாதிரி நமக்கு ட்ரா நம்பர்லேயும் அதே 7 நம்பர் பேஸாக தான் இருக்குது. அதனால தான் நம்ம அதையும் சேர்த்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 4க்கு 4க்கு 7, 4க்கு 7, 8க்கு 7 அப்படிங்கிற இந்த 3 நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் திரும்ப வருங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நேற்று தான் வந்து பெண்டிங் நம்பர், இன்றைக்கி பெண்டிங் நம்பர் இல்லை. பட் வச்ச நம்பரை ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால தான் கொடுக்குறோம். வச்ச நம்பர் ட்ரை பண்ணாங்கன்னா நமக்கு இன்றைக்கி வேணால் வரணும். 4க்கு 8, 4க்கு 8, 8க்கு 8ங்கிற இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஆல்மோஸ்ட் நம்ம என்ன கொடுக்குறோன்னா 4ஆம் நம்பர் கொடுக்குறோம், 6ஆம் நம்பர் கொடுக்குறோம், 7ஆம் நம்பர் கொடுக்குறோம், 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். இந்த 3 நம்பருமே 4 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்சான எடுத்துங்க. நம்ம கொடுக்குறது 4 நம்பர், 4 நம்பர், 2 நம்பர் கன்ஃபார்ம் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.